ஹாய், நான் மேகலா. சிங்கத்தின் மீது அமர்ந்திருக்கும் மகாலட்சுமி வழிபாடு. இந்த வழிபாடு சுக்கிரன் ரிஷப ராசியில் ஆட்சி பெற்று கேது சிம்ம ராசியில் நீச்சம் பெற்று இருக்கும் இந்த நேரத்தில் சிங்கத்தின் மேலே அமர்ந்திருக்கும் மகாலட்சுமியை வழிபாடு செய்தால் நம்மளுக்கு சொத்து பிரச்சனை இருந்தாலோ இல்லை பண பிரச்சனைகள் இருந்தாலோ அந்த பிரச்சனைகளை தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடையும் நம்ம பிரச்சனைகளை சரி செய்ய நம்மளால் முடியும். சுக்கிரன் ரிஷபராசியில் ஆட்சி பெற்றும் கேது சிம்ம ராசியில் நீச்சம் பெற்றும் இருக்கும் காலம் 2025 ஜூலை மாதம் 7ஆம் தேதியில் இருந்து 2025 ஜூலை மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த நாட்களில் மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. சிங்கத்து மேலே இருக்கிற மகாலட்சுமி விக்கிரகமோ ஃபோட்டோவோ கிடைக்கலன்னா வெண் தாமரையில் அமர்ந்திருக்கும் மகாலட்சுமி ஃபோட்டோ இருந்தால் அதை வச்சு வழிபாடு செய்யலாம். சிங்கத்தின் மீது அமர்ந்திருக்கும் மகாலட்சுமி கோவில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள கோலாலம்பூரில் மகாலட்சுமி கோவில் இருக்குது. இந்த வடிவில் உள்ள மகாலட்சுமியை வழிபாடு செய்தால் செல்வ செழிப்பும் நம்மளுக்கு இருக்கும். நம்மளுக்கு இருக்க எல்லா பண பிரச்சனைகளும் தீரும், சொத்து பிரச்சனைகளும் தீரும். நம்மளுக்கு வேலையில் அதிகார பதவியும் நம்மளுக்கு கிடைக்கும். வேலையில் ப்ரொமோஷன் இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கலாம். மகாலட்சுமிக்கு வழிபாடு செய்யும் பொழுது நெய்வேத்தியம் வைப்போம். நெய்வேத்தியம் வைக்கிறது பால், பழம், இனிப்பு வகைகள், பழங்கள் எல்லாம் வைப்போம். அதோட பானகமும் சேர்த்து வைக்கணும். தொடர்ந்து இந்த 21 நாட்களுமே இந்த வழிபாடு செய்தால் நம்மளுக்கு சுக்கிரனால் வரக்கூடிய வருமானத்தை கேது நீ தடுத்துட்டு இருக்கிறது. இந்த சிங்கத்தின் மீது இருக்கும் மகாலட்சுமியோட ஆசீர்வாதத்தில் நம்மளுக்கு எந்த பொருளாதார தடையும் நீங்கி செல்வம் பெருகும். Thank you.